அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 8ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 23ல் லிப்ரே ஆஃபீஸ் கால்க் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடு. 1, எல்லா சார்புகளும் டேஸ் என்ற குறியீட்டை கொண்டு துவங்கும். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா ஈக்குவல் சமம் அப்படிங்கிற குறியீடு தான். 2, இங்கே புத்தகத்தில் 1ன்னு கூட கொடுத்துருப்பாங்க, இது நீங்கள் சமம்னு மாற்றிக்கிங்க. 2 பாருங்க, டேஸ் என்ற சார்பு கொடுக்கப்பட்ட மதிப்புகளின் கூட்டுத்தொகையை கணக்கிட உதவுகிறது. இதற்கான விடை வந்து ஆப்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆ விடை தான், சம். அடுத்து 3, டேஸ் என்ற குறியீடு எழுத்துக்களை பயன்படுத்தும் சூத்திரத்தில் இடம்பெறுகிறதுனா இதுக்கு வந்து விடை வந்து ஆ, ஆம்பர்சன். 4, பின்வருவனவற்றில் எது தொடர்புபடுத்தும் செயலி? இதற்கான விடை வந்து ஆ விடை தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, டேஸ் என்ற சார்பு கொடுக்கப்பட்ட மதிப்புகளில் மிகச்சிறிய மதிப்பை நமக்கு தரும். இதற்கான விடை இ விடை, மினிமம் அப்படிங்கிறது MIN தான் விடை. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளியில முதல் கேள்வி பாருங்க, கவுண்ட் என்ற சார்பை எடுத்துக்காட்டுடன் விளக்குன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 293ல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, கவுண்ட் அப்படின்னு இருக்கா இல்லையா? முதல் கேள்விக்கான விடை கவுண்ட் இங்கே இருக்கும். இந்த அட்டவணை இருக்கு பாருங்க. இந்த அட்டவணையில சார்புகள், விளக்கம், எடுத்துக்காட்டு, முடிவு நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுல கடைசியில பார்த்தோன்னா கவுண்ட் இருக்கும், அதை மட்டும் எழுதிடலாம். கவுண்ட் அதோட சார்புகள் போட்டு கவுண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து விளக்கம்னு போட்டுட்டு தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் மொத்தம் எத்தனை எண் மதிப்புகள் உள்ளன என்பதை தருகிறது. விளக்கம் எழுதிட்டு அடுத்து எடுத்துக்காட்டுன்னு போட்டு சமம் அப்படி எழுதிட்டு கவுண்ட் எழுதிட்டு A to Z A6 இதை எழுதிக்கிங்க. அடுத்து வந்து முடிவு வந்து 5 அந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி பாருங்க, விளக்கப்படங்கள் ஏன் தேவைப்படுகின்றன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 294ல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, விளக்கப்படங்கள் என்பவை கொடுக்கப்பட்ட தரவுகளை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் காட்சிப்படுத்தப்படும் படங்களாகும். விளக்கப்படங்களை வரைய பின்வருவனவற்றை செய்ய வேண்டும். விளக்கப்படங்கள் வரைய தேவையான தரவுகளை தேர்வு செய்ய இன்சர்ட் சார்ட் கிளிக் செய்க அல்லது இன்சர்ட் சார்ட் என்ற குறும்படத்தை கிளிக் செய்க. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, தரவுகளை வரிசைப்படுத்துதல் என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 294ல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, கொடுக்கப்பட்ட தரவுகளை ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துவதே தரவுகளை வரிசைப்படுத்துதல் எனப்படும். 1, தேவையான தரவுகளை தேர்வு செய்ய. 2, டேட்டா சார்ட் கிளிக் செய்க. இது மூன்றாவது கேள்விக்கான விடை.
4 பாருங்க, மேக்ஸ் மினிமம் சார்புகளின் பயன்கள் யாவை? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 293 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஏற்கனவே நம்ம முதல் கேள்விக்கான விடையை பார்த்தோம். நான்காவது கேள்விக்கான விடை இங்கே தான் இருக்குது. பயன்கள் தான் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், முதல் பாயிண்ட்டை மேக்ஸ் அப்படின்னு எழுதிக்கிங்க. அதோட இது வந்து கொடுக்கப்பட்ட மதிப்புகளில் மிகப்பெரிய எண்ணை காண உதவுகிறது, அது பயன்கள் எழுதிக்கலாம். மினிமம்னு போட்டு கொடுக்கப்பட்ட மதிப்புகளில் மிகச்சிறிய எண்ணை காண உதவுகிறது. இது நான்காவது கேள்விக்கான விடை. எடுத்துக்காட்டு வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம், எடுத்துக்காட்டு முடிவு வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, அரை முகவரி என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 290 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. வரிசைகளும் நெடுவரிசைகளும் வெட்டி கொள்ளும் பட்டியே ஒரு அறை எனப்படும். ஒவ்வொரு அறையும் அதன் முகவரியால் குறிப்பிடப்படும். அரை முகவரி என்பது நிரல் மற்றும் நிறை எண்ணின் சேர்ப்பு ஆகும். நீங்கள் இதிலிருந்து கூட நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது இந்த அரை முகவரின்னு இருக்குல்ல, இதிலிருந்து கூட நீங்கள் ஷார்ட்டாக எழுதிக்கலாம். அரை முகவரி என்பது நிரல் எழுத்து மற்றும் நிறை எண்ணின் சேர்ப்பாகும். முதல் அறையின் முகவரி A1 ஆகும். பெயர் பெட்டியானது தற்போது செயல்பாட்டில் உள்ள அறையின் முகவரியை காட்டும். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. இந்த 5 வரிகள் மட்டும் கூட நீங்கள் ஐந்தாவது கேள்விக்கான விடையாக எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.